ஆக நாலு டிக்கெட்டையும் ஒரே இது பண்ண உடனே அவன் வேணா என்ன பண்றான், உடனடியாக அவன் அங்கே இருக்கிற பஜ்ரங் தள் அந்த கும்பலுக்கு, அந்த இந்த காட்டுமிராண்டி கும்பலுக்கு ஃபோன் பண்றான். பஜ்ரங் தள்னு அந்த காட்டுமிராண்டி கும்பல், அது மலைவாழ் கும்பல் தானே, அங்கேருந்து வருது. யாருக்காக சேவை பண்ண வந்திருக்காங்க? இந்த மலைவாழ் மக்களுக்கு தான் சேவை பண்ண வந்திருக்காங்க காட்டுமிராண்டிகளை. இந்த காட்டுமிராண்டிகளை காட்டுமிராண்டிகளாகவே வச்சிருக்கிறது தானே இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தத்துவம், அவர்களுடைய குறிக்கோள். அந்த காட்டுமிராண்டிகள் வந்து உடனடியாக இந்த சகோதரிகளை, அருட்சகோதரிகளை கீழே இறக்கி அவர்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ற, பெண்களை கடத்தி கொண்டு செல்கிறார்கள் என்று. பெண்களை பெண் எப்படி அவங்க என்ன சொர்ணக்காவா? அந்த இரண்டு சிஸ்டர்களையும் பார்த்தா சொர்ணக்கா மாதிரி தெரியுதா? சாராயம் விற்கிற ரவுடி பொம்பளை மாதிரி தெரியுதா? அதையும் அந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்கிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறது போலீஸ் என்றால் இவங்களுக்கு இந்த நாட்டில் என்ன நடக்குது? என்ன நடக்குது?